சாயகாம் ஸ்ரீகடி சாய்பாபாவின் நூற்றி எட்டு அஷ்டோத்த பாராயணம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஓம் ஸ்ரீ சாயியாக இருந்த அகழ் புகிபவனை போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணனாக இருந்த அகழ் புகழ்பவனை போற்றி ஓம் சிவராம கிருஷ்ண மாகதி உருவங்களில் இருந்து அகழ் புகிபவனை போற்றி ஓம் சேஷ சாயிநாதனை போற்றி ஓம் கோதாவரி தீர்த்தத்தில் வாசம் செய்பவனை போற்றி ஓம் பக்தர்களின் இதயங்களில் வசிப்பவனை போற்றி ஓம் எல்லா உயிர்களிடத்திலும் வசிப்பவனே போற்றி ஓம் பூலக வாசியாய் இருந்து அருள் புகிபவனே போற்றி ஓம் பாவனையுடன் பக்தர்கள் உன்னை துதிக்க அருள் புகிபவனே போற்றி ஓம் யகவாவகம் அளித்து காப்பவனே போற்றி ஓம் காலத்தை நிர்ணயம் செய்பவனே போற்றி ஓம் காலங்காலமாய் உள்ளத்தில் வாசம் செய்பவனை ஓம் காலத்தின் கோக்கையை மாற்ற போற்றி ஓம் எதிகைகளை அஞ்சி நடுங்கிட வைத்த அகழ்பவனை போற்றிவோம் அமகத்தன்மையை கொடுத்த அகிபவனை போற்றி ஓம் மனத்தில் உள்ள பயங்களை நீக்கி போற்றி ஓம் சகல ஜீவகாசிகளுக்கும் மேலானவனாக இருந்த போற்றி ஓம் எல்லாவற்றுக்கும் மூலாதாரமாக விளங்குபவனே போற்றி ஓம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனை ஓம் பக்தர்கள் உறுதியான மனதுடன் உன்னை துதிக்க செய்பவனே ஓம் உன்னிட உண்டியும் உடையும் கொடுத்து அகழ்பவனை போற்றி ஓம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க போற்றி ஓம் தாய்மார்களை சுமங்கலிகளாக வாழ்ந்திட அகழ்பவ அகுள் செய்பவனை போற்றி ஓம் நினைத்த காரியம் நிறைவேக புரிபவனை போற்றி ஓம் மனைவி மக்கள் சுற்றத்தாவுடன் மகிழ்ந்து வாழ அகழ் போற்றி ஓம் உலகம் எல்லாம் நன்றாக இருந்திட அகழ் போய்பவனே போற்றிவோம் ஆபத்திலிருந்து காத்து அகல்பவனை போற்றிவோம் ந நல்வழியை காட்டி காட்டி அகிழ்பவனை போற்றிவோம் நற்கதிக்கு ஏற்ற நல்ல தகுபவனை போற்றி ஓம் எல்லோகையும் அன்போடு அகவணைத்து ஆட்சி போற்றி ஓம் பக்தர்களின் பூஜையை மனம் முவந்து போற்றி ஓம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து காட்சித்து போற்றி ஓம் எப்போதும் நல்லதே நடந்திட போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தமயமாய் இருக்க அகழ்பவனை போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்த அகழ்பவனை போற்றி பரமேஸ்வரனாய் இருந்த போற்றி ஓம் பற்றற்று இருக்க அகழ்பவனை போற்றிவோம் பரமாத்மாவாய் இருந்த அழ்பவனை போற்றி ஓம் ஞான சொகுபியாக இருந்த போற்றி ஓம் உலகமெங்கும் பித்தனாக இருந்த அழ்பவனை போற்றிவோம் பக்தர்கள் அனைவருக்கும் தாயாகவும் சகோதரனாகவும் பிதாமகனாகவும் இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்த அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களை தன் அகத்தே கொண்டு அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் சகனமடைந்தோகை காத்து கட்சிப்பவனை போற்றி ஓம் பக்தர்கள் பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை தக்பவனே போற்றி ஓம் திடமான சித்த சித்தத்துடன் உன்னை வழிபாடு செய்திட அகழ்பவனை போற்றி ஓம் முன்னோடு ஐக்கியமாக பூஜை தகழும் வகத்தை தகுபவனை போற்றிவோம் பாவ காகியங்களை செய்யாமல் இருக்க சலனமற்ற மனதை போற்றி போற்றிவோம் இதய கமல வாசனாக எழுந்து அகழ் போய்பவனே போற்றி ஓம் தீமைகளை அழைத்து ஆட்கொள்பவனை போற்றிவோம் எப்போதும் பரிசுத்தமான மனதுடன் எகுக்க அகழ்பவனை போற்றிவோம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்ற நற்குணங்கள் கொடுத்து அகழ்பவனை போற்றிவோம் நட்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நிலைக்களமாக எழுந்த அகழ்பவனை போற்றி ஓம் சர்வ வல்லமை பொருந்தியவனாக இருக்க அகழ் பொக்பவனே போற்றி ஓம் எச்சிக்கு அதிபதியாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து அகவே நீக்கி அகழ்பவனே போற்றி ஓம் மூலகம் எங்கும் வ வியாபித் போற்றி ஓம் தவறு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் உன் உன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்தக்பவனே போற்றி ஓம் சர்வ சக்திக்கு மூலாதாரணமானவனே போற்றி ஓம் சுந்தர சுகல்வியாக எழுந்து காட்சி தகுபவனை போற்றி ஓம் அழகான பவித்திரமான கண்களை உடையவகை போற்றி ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்து அச்சிப்பவனை போற்றி ஓம் அகுவாய் இருந்து காத்து அகழ்பவனை போற்றி ஓம் தெளிவான சிந்தனையை தந்து அகழ்பவனை போற்றி ஓம் நட்காகியங்களுக்கு சூத்துகதாகியாக இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் எங்கும் நீங்கமாக நிறைந்த அகல்பவனே போற்றி ஓம் மனதினாலும் வாக்கினாலும் நல்லவற்றையே செய்ய அகல்பவனே போற்றி ஓம் உன்னிடத்தில் மையல் கொண்டு பூஜை செய்யும் மனதை அகழ்பவனே போற்றி ஓம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அகழ்பவனே ஓம் வகையவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை அகழ்பவனே போற்றியவோம் உன்னை அண்டியவர்களை காத்து கட்சி போனே போற்றிவோம் மலை போல் வகும் துன்பங்களை பனிப்போல் நீக்கி அகழ்பவனே ஓம் தீய செயல்களில் இருந்து நற்செயல்கள் செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன் நாமாக்களை எப்போதும் ஜபிக்கும் மகத்தை தந்தகழ்பவனே போற்றி ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்து அகழ்பவனே போற்றி ஓம் வாசுதேவனாக இழந்து அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அடைக்கலமாக இருப்பவனே போற்றி ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே போற்றிற்றி ஓம் உலக நாயகனாய் இழந்து அகழ் போற்றி ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களில் எல்லாம் வாசம் செய்பவனே போற்றி ஓம் அமிர்தத்தை போன்று இனிமை போற்றி ஓம் சு சூரியனைப் போல் எழுந்து ஒளி தகுபவனே போற்றி ஓம் பிரம்மச்சரியத்துடன் உன்னை துதிக்க அகழ்பவனை போற்றி ஓம் சத்ய தகுமங்களை உலகிற்கு பாராயணம் செய்து அகழ்பவனை போற்றி ஓம் சிந்தையெல்லாம் ஈசகனாய் இழந்து அகழ்பவனை போற்றி ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிப்பாடும் சங்கல்பத்தை அகழ்பவனை போற்றி ஓம் உலகம் எங்கும் ஈசகனாய் எழுந்து அகழ்பவனை போற்றி ஓம் பாகவத பக்தியோடு உன்னை துதித்திட ரகம் அகழ்பவனை போற்றி பக்தவச்சலனாக இருந்த போற்றி ஓம் நல்லோனாக வாழ்ந்திட அகழ் பொழிபவனே போற்றி ஓம் புகுஷனுக்கெல்லாம் மகா புருஷனாக இருந்த போற்றி ஓம் சிந்த சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அகளை போற்றி ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபாடு செய்திட அகழ்பவனே போற்றி ஓம் உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் இடங்களிலெல்லாம் வாசம் போற்றி ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்து அகழ்பவனே போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்து அகழ்பவனே போச்சு ஓம் வெங்கடேச ரமணனாக இருந்து அகழ்்பவனே போச்சு ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தருபவனே போற்றி ஓம் என்ற மந்திர உச்சரிப்புடன் ஹரிஹர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தருபவனே போற்றி ஓம் சம்சார பந்தத்தில் இருந்து விடுவித்து காத்து கட்சிப்பவனே போற்றி ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருந்து அகழ்்பவனே போற்றி ஓம் எப்போதும் தர்ப அகன்ய ஈஸ்வரனாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் சர்வ மங்களையும் கொடுத்து அகழ்பவனை போற்றிற்றி ஓம் தேவையான வகங்களை எல்லாம் தந்து அகழ்்பவனைப் போற்றி ஓம் சமகச சண்மத்தை தோற்றுவித்து அகழ்்பவனை போற்றி ஓம் எல்லோருக்கும் சத்குரு சாய்நாதனாக எழுந்த அகழ் போற்றி போற்றிற்றி ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் கி ஜெய் ஓம் சாயாம்